நல்ல சினிமாங்கிறது எப்பயாவது நடக்கிற ஆக்சிடென்ட் மாதிரியும், மோசமான படம்ங்கிறது அன்றாடம் நிகழ்கிற பயணம் மாதிரியும் இருக்குது. ஏற்கனவே நல்ல படங்கள் பார்ப்பதற்கு, யதார்த்த படங்கள் பார்ப்பதற்கு அடிப்படையில் நமக்கு தேவையான ஒரு மனப்பயிற்சி கிடையாது. ஒரே ஒரு பாட்டில் வந்து ஒருத்தன் பணக்காரன் ஆகிறேன், கோடீஸ்வரன் ஆகிறேங்கிற படங்களை பார்த்து பழகினவனுக்கு ஆட்டோ எடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்கடா படம் முழுக்க அப்படிங்கிறப்ப அதிர்ச்சியாக இருக்கும் முதல்ல பார்க்குறவனுக்கு. அப்புறம் கிளைமாக்ஸை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் அதிர்ச்சியாக இருக்குது. நிறைய உண்மைகள் நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிற, அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிற உண்மைகளையே திரையில பார்க்கிற போது அந்த மாடு மிரண்டு நின்றுச்சுல வழியில, அது மாதிரி தான் ஆடியன்ஸே நிற்கிறான் மிரண்டு போய். அந்த ஒரு சிறுமி அப்படியே அந்த மாட்டை வந்து லாவகமாக கூட்டிட்டு போனது மாதிரி தான் அந்த இயக்குனர் வந்து வினோத்ராஜ் கூட்டிட்டு போயிருக்காரு. பெண்களை வந்து நீங்க அவங்களுடைய உளவியல் பிரச்சனைகளை, அதாவது பேயாடுறதுங்கிற விஷயம், அது வந்து பேயோட்ட போறோம் அப்படிங்கிற விஷயமே ஆம்பளைகளுக்கு ஏன் பேய் பிடிக்கிறதுல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. பெண்கள் தான் பேய் வந்து ஆடுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் சாமி ஆடுறதும் ஏறத்தால அதிகமான பேர் வந்து பெண்கள் தான் சாமி ஆடுவாங்க. ஆண்கள் வந்து டாஸ்மார்க்கில் தான் ஆடுறானே தவிர சாமி வந்து ஆடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ என்னன்னா உளவியல் பிரச்சனைகளை வந்து ரொம்ப அழுத்தப்பட்டவங்க அவங்களுக்கு சொல்வதற்கு போக்கிடம் இல்லாமல் இப்போ சோசியல் மீடியா வந்திருக்கு, ஃபேஸ்புக் வந்திருக்கு, இது வேறொரு காலகட்டம். இதையெல்லாம் ஒரு பார்த்திராத ஒரு காலகட்டத்தில் அவங்க அழுத்தப்படும் போது தான் அவங்களுக்கு இந்த பேயோட்டுறதுக்கான ஆட்கள் அதெல்லாம் உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. மன அழுத்தம் தான் பேயா மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாருமே ஏறத்தாழ நம்ம பேயா தான் உலாவிக்கிட்டு இருக்கோம். மன அழுத்தம் இல்லாதவனே இப்போ யாருமே கிடையாது. இப்போ ஒரு காலகட்டங்களில் நகர்ப்புறம் சார்ந்த சினிமாக்கள் முன்னாடிலாம் தேட்டருக்கே சொல்லுவாங்க, பிஎன்சி தேட்டரும்பாங்க, பிஎன்சியில் இது ஓடாதுங்க அப்படிம்பாங்க. நகர்ப்புறத்துக்கும் கிராமப்புறத்துக்குமான வேறுபாடுகள் வந்து இணைய வசதியால், தொலைக்காட்சியால், ஊடகத்தினால, செல்போன்னால ஏறத்தாழ இல்லாமல் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். நேஷனல் ஹைவேஸ்னால, நான்கு வழிச்சாலைகளால் ரெண்டுக்குமான அந்த இடைவெளி இல்லாமல் போயிருச்சு இப்போ. அப்போ உண்மைக்கு மிக நெருக்கமாக வருகிற படங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து மருந்துல தேன் கலந்தது மாதிரி தான் மகேந்திரன் படங்கள், பாரதி ராஜா படங்கள் அதெல்லாம் இருந்திருக்கு நமக்கு. அந்த அளவுக்கு தான் நமக்கு பயிற்சி இருக்கு. அதுக்கு மேல ஒரு உதிரி பூக்கள் பார்க்குற அளவுக்கு தான் நமக்கு தாங்குது. நமக்கு பருத்தி வீரன் பார்த்துட்டு கிளைமாக்ஸில் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சது காரணமும் யதார்த்தத்தை வந்து அவனால் ஏற்று ஜீரணிக்க முடியாததுதான். அந்த படம் வந்து காவியம் இல்லை, அந்த படமும் ஒரு கமர்ஷியல் படம் தான். அந்த கிளைமாக்ஸ் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிற போது ஒரு பெரிய அதிர்வை உண்டாக்குச்சு. அது மாதிரி தான் மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அந்த கிளைமாக்ஸ் வந்து ஒரு அதிர்வை உண்டாக்குச்சு. அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கிற விஷயங்களையே காட்சி ஊடகங்களில் பார்க்கிற போது அதில் இந்த படத்தில் இசை இல்லைங்கிறதே உணர முடியலை. அதெல்லாம் விமர்சகர்கள் எழுதுனதுனால அவங்க தான் காட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த சவுண்டு அந்த படத்தை வந்து போதுமானதாக நகர்த்தி இருக்கு. ஏற்கனவே டூலெட் படத்துலையும் ஏறத்தாழ இசை இல்லை, அவர் அப்பப்போ சில ரேடியோவில் பாட்டு போட்டு கொஞ்சம் நகர்த்தினாரு. சவுண்டை வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்போ நம்ம ஒரு பயிற்சி ஏற்கனவே வந்து நம்ம வந்து குரங்கு மாதிரி அர்ராராமா அர்ராராமான்னு சொன்னால் நம்ம குட்டிக்கரணம் போட்டு பழகிட்டோம். திடீர்னு யாருமே நம்மளை அர்ராராமான்னு சொல்லலையேங்கிறப்ப நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த படம் வந்து எனக்கெல்லாம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. நல்ல படங்களை தொடர்ச்சியாக பார்க்கறது அப்படிங்கிற மைண்ட் செட்லேருந்து நம்ம ரொம்ப தூரம் வெளியில் போயிட்டோம். அதை மறுபடியும் கொண்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு சில இயக்குநர்கள் வர்றாங்க, மறுபடியும் நிறையா குப்பை படங்கள் நம்ம மேலே நிறையா குப்பையள்ளி திரும்ப போட்டுருவாங்க. திரும்ப நமக்கு அதுக்கு அதை நோக்கி போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் வரும்போது மறுபடியும் அதிர்ச்சியாகி இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு நம்ம திரும்ப பேசுகிறோம். இதற்கு வந்து நம்ம மலையாளத்தில் வந்து அந்த நல்ல சினிமா பார்க்கிற அந்த பார்வையாளர்களை வந்து தக்க வைப்பதற்கு அவங்க அந்த கல்ச்சரை வந்து அப்படியே பாதுகாத்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட என் நண்பர் சொன்னார், ஹேமா கமிஷன் அறிக்கையெல்லாம் உண்மைதான், பாலியல் பிரச்சனையெல்லாம் உண்மைதான், அதை தாண்டி அந்த திரையரங்கங்களை வந்து இன்னும் கார்பரேட் அங்கே கைப்பற்றாமல் இருக்கான். இங்கே எல்லா திரையரங்கங்களும் ஷாப்பிங் மாலாக மாறிடுச்சு. இந்த படம் பார்க்க போகும்போது நண்பர் வந்து சாகுல் வந்து டக்குன்னு ஒரு காஃபி வாங்க அப்படின்னு ஃபில்டர் காஃபி வாங்க 180 ரூபா போடுறான். 180 ரூபாய்க்கு வெளியில் மட்டன் பிரியாணியை சாப்பிட்றலாமே அப்படின்னு கூட இருக்கிற நண்பர் சொல்கிறாரு. அப்போ ஒரு குடிநீர் கூட கிடைக்காம உள்ள ஒரு வன்முறை, ஒரு 4 மணி நேரம் ஒருத்தனை வந்து ஆடியன்ஸை வந்து எளிய மனிதர்கள் வாழ்க்கையை பார்க்கறதுக்கே நிறைய செலவு பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கிட்டான். மிடில் கிளாஸை வந்து சினிமா விட்டு பிரிச்சுட்டாங்க. சாமானிய மக்கள் பார்க்குற, ஏன்னா நீங்கள் கடந்த காலங்களில் வேலைக்காரன்னு படம் வந்துச்சு, படகோட்டின்னு படம் வந்துச்சு, தொழிலாடின்னு படம் வந்துச்சு, ரிக்ஷாக்காரன்னு படம் வந்துச்சு, எல்லாமே காரணம் அந்த மாதிரியான லோ கிளாஸ் பீப்புளும் பாட்டாளி வர்க்கம் உழைக்கும் வர்க்கம் படம் பார்த்துட்டே இருந்தான். அவனை முழுக்க அந்நியப்படுத்திட்டோம். இப்போ தனித்தனியாக பிரிச்சுட்டோம். பெண்களை வந்து சீரியலில் லாக் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பக்கம் வந்து ஓடிடி தளங்கிறது ஒரு தேர்ந்த ரசனைக்கான இடமா மாற்றிருக்கோம். அப்போ திரையரங்க அனுபவம் யாருக்கானது அப்படின்னு பார்த்தா இந்த குரங்கு சட்டை பண்ற ஹீரோக்களுக்கானது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ இதையே பார்த்து பார்த்து வந்து என்னன்னா ஒரே படத்தில் ஒரு 500 கொலை பண்ணுறதை நம்ம வந்து 2.5 மணி நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. கூலிப்படைக்கு எதுவும் நமக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ, நம்மளை கூலிப்படை கொலைகாரனை வந்து தேர்ந்தெடுத்துருக்கிறாங்களோ ரசிகர்களை அப்படிங்கிற அளவுக்கு கொலை பண்ணுறாங்க படத்தில். முதல் காட்சியிலையும் கொலை பண்ணுறான், கிளைமாக்ஸ்லையும் பண்ணுறான், இன்டர்வெல்லையும் ஒரு கொலை பண்ணுறான். நடுவில் கொஞ்ச நேரம் ஒரு மொபைலில் மெசேஜ் பார்க்குற கூட 3 கொலை போயிருச்சு ஒரு படம் பார்க்கும்போது சமீபத்தில். அந்த ஹீரோ பேர் சொன்னால் அப்புறம் அது நான் வில்லன் ஆகிடுவேன் அதுக்கு. இப்படி வந்து நம்மளை மனநோயாளிகளை மாற்றிட்டாங்க. சினிமா பார்த்து பார்த்து நம்மளை மனநோயாளிகளை மாற்றிட்டாங்க. இப்போ வந்து எப்படி வந்து அந்த அந்த கதாநாயகி வந்து எப்படி திக்பிரமையோடு அப்படியே இருந்தாலோ பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அப்படி தான் ஆடியன்ஸும் பார்க்குறேன் படத்தை. என்னடா அப்படி எடுத்திருக்காங்க, உண்மையாக எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் முடிவே இல்லாமல் இருக்குன்னு கிளைமாக்ஸ் வச்சிருக்கிறாரு. நல்ல சினிமாவுக்கும் முடிவே இல்லாமல் இருக்கு. ஏதாவது ஒரு முடிவை காணணுங்கிறது அந்த கூட்டம். நன்றி, வணக்கம்.
அது மாதிரி ஒரு இயக்குனரோட ஒரு முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் நிறைய பேர் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முதல் படம் அப்படி இருந்ததே, ரெண்டாவது படத்துல இப்படி இருக்கே அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, ஒரு நல்ல இயக்குனர் அவருடைய தொடர் படைப்புகள் மூலம் தான் சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லிக்கிட்டே கடத்திக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களோட ஒரு பணி. ஸோ அதனால வந்து கம்பேர் பண்றது வந்து அழகு இல்லை, அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதும் பண்ணலாம், ஆனால் அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது நிச்சயம் வந்து ஒரு உலக சினிமா பார்த்து அது அந்த மரபுல வரக்கூடிய நிறைய பேருக்கு சில புரிந்துணர்வு இருக்கும். சில பேருக்கு வந்து நம்ம அந்த மாதிரி படங்கள் பார்த்து பழகாதவங்களுக்கு இது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குள்ளே வரப்போ நிச்சயம் வந்து அவங்களுக்கான ஒரு பார்வையை மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது நிச்சயம் இந்த மாதிரி நல்ல கதையம்சமுள்ள படங்கள் வந்து தொடர்ந்து ஸ்க்ரீன் ஆகிறது வந்து ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு முதல் படியாக நான் பார்க்குறேன். அப்புறம் இந்த படத்தோட ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதை சொல்லல் முறையும் அந்த கேரக்டரைசேஷன், கேஸ்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க டைரக்டர். எளிய மனிதர்கள், வாழ்வியலேருந்து நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய முகங்கள், அவங்களுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள், நுட்பமான விஷயங்களை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ ஆனா பென் அண்ட் சூரி ரெண்டு பேர் தான் நமக்கு தெரியும், மற்றவர்கள் யாருமே நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க எல்லாரையுமே அவங்கவுங்களோட கதாபாத்திரத்தை வந்து முழுமையாக பங்களிப்பு செய்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கூட வேஸ்ட்டாக ஒரு படத்தில் வரதே கிடையாது. அந்த படத்தில் ஒரு சிறிய படமாக இருந்தாலும் அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு அந்த கேரக்டர் ஆர்க் வந்து அவ்வளோ அழகாக வந்து செதுக்கி இருக்காங்க. அதுக்கான அது ரொம்ப நல்ல விஷயம், நல்லா பாராட்டுக்குரிய விஷயம். அப்புறம் நம்ம இந்த உலகத்தில் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஃபேக்னஸும் ஒரு அவசரத்தன்மையும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு போலித்தன்மை, போலி வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னா, நம்மளுடைய அசலான விஷயங்கள், நம்ம மரபு சார்ந்த விஷயங்களை நம்ம மறக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு மாடர்னிட்டியும் நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து தொன்மையை மறந்து போகிறோம். நம்மளுடைய தொன்மையான விஷயங்களை வந்து இந்த படத்தில் சில கூறுகள் வந்து நம்மளுக்கு வந்து பின்னோக்கி திரும்பி பார்க்க வச்சிருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு. ஸோ குலதெய்வ வழிபாடு அவங்க வந்து போகிறது, அந்த ஆரம்பத்தில் அந்த ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி ஒரு இடத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம அவங்க எதுக்காக போகிறாங்க, என்ன போகிறாங்கன்னு தெரியாது. அவங்க போகிற வழியில தான் அதை பற்றின டிஸ்கஷன் இருக்கும். இந்த மீம் கிரியேட்டர்ஸ் ரொம்ப அழகாக அந்த படத்தை ரீக்ரியேட் பண்ணாங்க. முக்கியமாக அந்த சவுண்ட் டிசைன் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. ரொம்ப பாராட்டுக்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே வந்து நிறைய கதை, அதற்குள்ளே இருக்கக்கூடிய லேயர்ஸ், அந்த சப்டெக்ஸ்ட் எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு ரொம்ப அழகான ஒரு காட்சி அனுபவமாக இருக்குது. முக்கியமாக வந்து வாகனங்கள், இந்த வாகனங்கள், இந்த கதையை வந்து மூவ் ஆக ஆக நிறைய வாகனங்கள் வந்துட்டே ஒரு ஆட்டோ போகும், 2 பைக் போகும், தொடர்ந்து ஒரு பயணம். அந்த பயணத்துக்குள்ளே ஒரு பெண், காலகாலமாக ஒரு பெண்ணை வந்து எப்படி அடக்கி ஒடுக்கி வச்சுருக்காங்க, அவங்களுடைய எதிர்ப்புணர்வு எப்படி இருக்கும், ஒரு நீண்ட மௌனம், ஒரு பிடிவாதம், அதை வந்து இந்த படத்தில் அந்த ஸ்டபர்ன், அந்த அடமென்சியை வந்து ரொம்ப அழகாக அந்த கதாபாத்திரம் மூலம் ஒட்டுமொத்த பெண்களுக்கான ஒரு சித்திரமாக நான் அதை பார்க்குறேன். அதை பதிய வச்ச kottukkaali யில் அதை பதிய வச்ச இயக்குனருக்கு நன்றி. ஸோ அந்த 2 கதாபாத்திரங்கள் லீட் ரோல் பண்ணக்கூடிய அந்த 2 பேருமே வந்து அவங்களுடைய கதை உள்ளே போய் நம்ம வந்து இப்போது அந்த கதைக்குள்ளவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம கிளைமேக்ஸ் வரப்போ அவங்க முடிவை நம்ம கிட்ட விட்டுறாங்களே, ஒரு ஓப்பன் எண்டில் முடியும். அந்த ஓப்பன் எண்டில் நம்ம எந்த பக்கம் நிற்கிறோம் அப்படிங்கிறத வந்து எப்படி அதை உள்ளே கொண்டு போகிறாருன்னா, ஆரம்பத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து தலை சீவி விட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறது முதல் வந்து அந்த எந்தெந்த கதாபாத்திரத்தோட நம்ம ட்ராவல் பண்ணுறோங்கிறதும் இருக்குது. சில பேர் வந்து சூரி கதாபாத்திரத்தோட ட்ராவல் பண்ணுவாங்க, சில பேர் வந்து மீனா கதாபாத்திரத்தோட ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளுடைய பெர்செப்ஷன் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறது இந்த கதையை பார்க்க, இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு வரும். ஸோ அந்த வகையில் வந்து பெரும்பாலும் பெண்கள் வந்து நிச்சயம் மீனா கதாபாத்திரத்தை தொடர்ந்து தான் போவாங்க. அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அழுத்தம், வலி, நம்மள எங்கே பேச முயன்றாலும் வந்து பேச விடாமல் செய்யக்கூடிய அந்த அந்த கதாபாத்திரத்தை ஒடுக்கிற அந்த விஷயம் வந்து அவங்க வந்து இறுக்கமாக இருக்கிறதுலே வந்து தெரியுது. அதுக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்ல வேண்டாம், அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரிய வேணாம். அந்த கதை நடக்கிற சமயத்தில் அவங்க எப்படி இருந்திருக்காங்க, அந்த இறுக்கம் வந்து அவங்களுக்கு எத்தகைய வலி இருந்தனா அந்த அளவுக்கு அவங்க இறுக்கமாக இருப்பாங்கங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.